بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒருவர் மரணிக்கின்றார், மரணத்தை அடைகிறார். மரணித்ததற்கு பிறகு அவருடைய பற்களிலே தங்கம் வெள்ளி பற்கள் இருக்கும் நிலையில் மரணித்தால் அதை கலட்டுவது, அதை பிடுங்குவது மார்க்கத்தில் அனுமதி உண்டா இல்லையா என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பற்களில் தங்கம் வெள்ளி இருக்கும் நிலையில் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அதை இலகுவான வழியிலே கலட்டுவது சாத்தியமற்றதாக இருக்குமேயானால் பலா பாச பி தர்கிஹா, அதை விடுவது தவறு கிடையாது. அவன் கடனாளியாக இருந்தாலோ அல்லது கடனாளி அற்றவனாக இருந்தாலோ. வஃபிலிம்கான், சாத்தியமான போது அதை கலட்டுவது, பிடுங்குவது, அதை எடுத்து அனந்தரக்காரர்களுக்கு கடன் இருந்தால் கடனாளியை கடனை அடைப்பது போன்ற காரியங்களை செய்வது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதா தயஸ்ஸர நஸ்உஹா, அதை கலட்டுவது எடுப்பது இலகுவாக இருக்குமேயானால் வஜபதாலிக்க, அது கட்டாயமாக கலட்ட வேண்டும். ஏனென்றால் அது பணம் பெறுமதியானது, அதை சக் பாதுகாப்பதற்கு சக்தி இருப்பதுடன் அதை பாழ்படுத்துவது அவசியமாகாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தத்யீபுல் Mayyith வ கஃபனுஹு, மையத்துக்கு நறுமணம் பூசுவது, கஃபனிடுவது நபி வழியாக இருக்கும். எப்ப மனம் பூசலாம் என்றால் இதாக்கான கைர முஹ்ரிமின், இஹ்ராம் அல்லாதவனாக இருந்தால், முஹ்ரிமாக இருந்து மரணித்தால் அவருக்கு மனம் பூசுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்படவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மையத்துக்கு மிஸ்வாக் செய்வது சம்பந்தமாக நாம் நேரடியாக ஹதீஸிலே பார்க்கவில்லை. ஆனால் ஒது செய்யப்படும், உறுப்புகள் கழுகப்படும், வாய் கொப்பளிக்கின்ற போது மிஸ்வாக் செய்வதில் தவறு கிடையாது. கல்ஹை, உயிருள்ளவனைப் போல.
மேலும் அந்நிசா யகசில்ன நிசா, பெண்கள் பெண்களை குளிப்பாட்டுவார்கள். ரிஜால் யகசிலூன ரிஜால், ஆண்கள் ஆண்களை குளிப்பாட்டுவார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, மா ஹுக்ம் இகாமத் தௌராத் தஅலீம் தகசில் அம்வாத், இந்த நவீன காலத்திலே குளிப்பாட்டு முறையை கற்பிப்பதற்காக வேண்டி தௌராக்கள், செமினார்கள் ஆண்களுக்கு வேறையாக பெண்களுக்கு வேறையாக செய்வதின் சட்டம் என்னன்னு கேட்டால், அது தலீம் தகசில் மௌத்தா தையீப், மரணித்தவர்களை குளிப்பாட்டலை குளிப்பாட்டுதலை கற்பிப்பது, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவது நல்ல காரியம். அது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. அதில் வலை சஃபிஹி அதில் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் நிறைய பேர் குளிப்பாட்டுவது எப்படி என்கிறது தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே கட்டாயமாக அவசியமாக அவர்களுக்கு கைஃபியத் தகசில் Mayyith, மையத்தை குளிப்பாட்டுவதன் விதத்தை கற்றுக் கொடுப்பது, அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது அவசியம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வஸ்ஸலாம்.